நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருநீலகண்ட நாயனார் அவருடைய சிவயோகி கொடுத்த அந்த ஓட்டை தேடினார். இன்று வரை தேடினார், ஓடு கிடைக்கவில்லை. தளர்ந்து போனால் நேராக நம்முடைய சிவயோகியாரை ஆகிய நடராஜ பெருமானிடம் வந்தார். வந்து, ஐயா, தாங்கள் கொடுத்த திருவோடு என்ன மாயமோ தெரியவில்லை ஐயா, வைத்த இடத்தில் காணாமல் போய்விட்டது. ஆகவே தாங்கள் பொறுத்தருள வேண்டும் என்றார். இதை கேட்டதும் இறைவன் அங்கே அவங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பார்த்தார். உடனே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். திருநீலகண்டரே, ஓ, இதுதான் நீர் திருவோடு தரும் அழகோ? என்னை போன்ற அன் அடியாரிடம், என் போன்ற சிவன் யோகிகளிடம் தாங்கள் திருவோடு வாங்கி கொண்டு அதற்கு பதிலாக வேறு திருவோடு தருவதான் ஒரு வழக்கமோ அப்படின்னார். ஐயா பெருமானே, சிவகியாரே, என்னை மன்னியுங்கள். இறைவனுடைய சோதனையோ என்னவோ, தாங்கள் கொடுத்த அந்த திருவோடும் பாதுகாப்பாகத்தான் நான் வைத்தேன். அதனால் அந்த ஆனால் அந்த பொருள் காணவில்லை. நான் உங்களுக்கு வேறு திருவோடு தருகிறேன் என்றார். அவ்வளவுதான். இவர் திரிபுரமரித்த விரிசடை கடவுள் அல்லவா, சினந்தார். திருநீலகண்டரை நோக்கினார். என்ன என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் திரு திருநீலகண்டரே, நீர் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? யான் உன்னிடத்து கொடுத்த அந்த மண்ணோடையன்றி நீ தங்கத்தினால் செய்த திருவோட்டை தந்தால் கூட நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனெனில் நான் தந்த ஓடு அதைவிட பெரியது. போய் நீ மறைத்து வைத்துள்ள அந்த திருவோட்டினை எடுத்து வா போ என்றார். திருநீலகண்டர் தளதளத்து போனார். இது என்ன இறைவா, என்ன எனக்கு வந்த ஒரு கடும் காலம் என்று எண்ணி தன்னுடைய தலைமேல் கை கூப்பி அவரை வணங்கி, ஐயா, நீங்கள் கேடில்லாத பெரியவர், என்பால் வைத்து அதை நான் பாதுகாத்தேன். ஆனால் நான் காணாமலே அது எப்படியோ நான் காண முடியாமல் மறைந்து விட்டது. எனவே ஒரு சிறந்த நல்லதோர் ஓடு உங்களுக்கு தருகிறேன் அப்படிங்கிறார். அவ்வளவுதான். சாமி ஆஹா, சிறப்பு சிறப்பு, உன்பால் நான் வைத்த நம்பிக்கையை பொய்யாக்கினீர். உன்னிடத்து நான் அடக் அடைக்கலமாக கொடுத்த பொருளை திருடிக்கொண்டு நீ எனக்கு துரோகம் செய்ய நினைக்கிறாய். ஒழுங்காக நான் கொடுத்த அந்த ஓட்டை கொடுத்து விடு அப்படின்னு சாமி சத்தம் போடுறார். ஆனால் திருநீலகண்டருக்கும் கொஞ்சம் கோபம் வரும் இல்லையா? இருந்தாலும் அந்த இடத்துல கோபப்பட முடியாது. அதனால அவர் சொல்றார், சாமி, உங்கள் ஓடை திருடும் அளவிற்கு நான் இறைவன் என்னை கேவலமாக வைத்திருக்கவில்லை. ஆனாலும் இந்த ஓடு காணாமல் போனதற்கு காரணம் என்னுடைய எனக்கு தெரியவில்லை அப்படின்னார். அப்படியா? சாமி பார்த்தார். அப்படியே மெதுவா திருநீலகண்டரை பார்த்து, சரி நீ என் கூட வா, போய் உன் மனைவியுடைய கையை உன் மனைவியை கையை பிடித்து கூட்டி வா. நீங்கள் இருவரும் குளத்தில் மூழுங்கள், மூழ்கி எழுங்கள், சத்தியம் செய்யுங்கள், நான் வேறு ஓடு பெற்றுக்கொள்கிறேன், நீ திருடவில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னார். உடனே நம்மாளு திருநீலகண்டர் என்ன பண்ணார்? தானும் தன் மனைவியும் சேர்ந்து வாழாமல் இருப்பது வெளியுலகுக்கு தெரியக்கூடாது என்று எதை நினைத்தாரோ அதை வைத்து இந்த சிவயோகி நம்மை சாடுகிறார். ஆகவே இதற்கு என்ன பதில் சொல்வது என்று யோசித்தார் திருநீலகண்டர். சிவயோகியை வணங்கினார். ஐயா, அடியேன் ஒரு சாபத்தால் என் மனைவியுடன் சேர்ந்து கைப்பிடித்து நீரில் மூழ்க இயலாது. எங்கள் வீட்டில் ஒரு சாபம் இருக்கு, எனக்கும் என் மனைவிக்கும். அந்த சாபத்தின்படி நானும் என் மனைவியும் கையை பிடித்து கொண்டு குளத்தில் மூழ்க இயலாது. ஆனால் தனித்தனியே ரெண்டு பேரும் வந்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்கிறோம் என்றார். அவ்வளவுதான். நம்மால் நல்ல காலத்திலேயே சரியான ஆட்டம் ஆடுவார் இல்லையா? ஓ அப்படியா, சரி, நீங்கள் இருவரும் வந்து எனக்கு உதவ வேண்டாம். என்ன, உன் அன் உங்களுடைய அன்பிற்குரிய உன்னுடைய மனைவி இருக்கிறாள் அல்லவா, அவளுக்கும் உனக்கும் ஒரு குழந்தை இருக்கும் அல்லவா, அந்த குழந்தையை வந்து கையை என் குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்ய சொல். எப்படி இருக்கும்? மெய் தளர்ந்தார், விதிர் விதிர்த்தார். சாமியை நோக்கி அழுகின்ற குரலில் சொன்னார், ஐயா சிவயோகியாரே, எனக்கு குழந்தைகள் கிடையாது. என்ன, அதனால அதற்கும் எனக்கு வழி இல்லை. பொய்யில் சீர் புலவர் இல்லை, எனக்கு வந்து பொய்யில் சீர் புதல்வர் இல்லை. ஐயா, நீ அருளி செய்த வண்ணம் செய்வதற்கு எனக்கு ஒரு மகன் இல்லை, என்ன செய்வது என்ன செய்வது என்று தெரியலையே அப்படிங்கிறார். சரி, அப்படின்னா நீ என்ன பண்ணுனா உன் மனைவியை கையை பிடிச்சிட்டு முழுகுனா அது முடியாதுன்ட்டார். உடனே பெருமான் கடும் கோபமுற்றவர் போல சாமியை திருநீலகண்டரை பார்த்து, நீர் திருந்த மாட்டீர், வாரும் வழக்குரைப்போம், தில்லைவாழ் அந்தனிடம் சென்று வளை வழக்குரைப்போம் வாரும் என்றார். குயவனாரும் அப்படியே செய்கிறேன் என்று அவரோடு சென்றனர். சிவயோகி தில்லைவாழ் அந்தனிடம், ஐயா, இந்த திருநீலகண்டன் எல்லா அடியார்களுக்கும் சிவனடியார்களுக்கு என்னை போன்ற சிவயோகிகளுக்கு திருவோடு தருவதாக நான் கேள்விப்பட்டேன். தில்லையில் நான் நடராஜ பெருமானை தரிசிக்க வந்தபோது இவரிடம் ஒரு திருவோடை தந்து வந்தேன். ஆனால் சில நாட்கழித்து நான் சென்று கேட்ட பொழுது இவன் அது மறைந்து விட்டது என்கின்றான். வேறு திருவோடு தருவதாக கூறுகிறார். இது எவ்வளவு பெரிய குற்றம்! நான் கொடுத்த அந்த ஓடு மிக சிறப்புடையது, அதற்கிணையான ஓடு உலகத்தில் எங்கும் கிடைக்காது, அதுதான் வேண்டும். இவன் இல்லை என்று மறுக்கிறான். சரி, காணாமல் போய்விட்டது என்றால் நீ வந்து உன்னுடைய மனைவியின் கையை பிடித்து கொண்டு திருப்புலிச்சிரத்துக்கு திருக்குளத்திலே மூழ்கி சத்தியம் செய் என்றால் அதற்கும் இவன் மறுக்கிறான். நீங்கள் தான் எனக்கு நீதி வழங்க வேண்டும் என்று தில்லைவாழ் அந்தணரிடம் நம்முடைய சிவயோகி முறையிடுகிறார். அவர்களும் என்ன சொன்னார்கள் என்றால், நீ குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்க என்றார். அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணாரு, தன்னுடைய மனைவி அழைத்து கொண்டு திருப்புலீச்சிரத்து திருக்குளத்தில் என்ன செய்கிறார், ஒரு கோலை பற்றி அந்த கோலின் ஒரு முனையை இவரும் இன்னொரு முறையை முனையை வந்து அவர் துணைவியாரும் பெற்றுக்கொண்டு இறங்க நினைக்கிறார். உடனே சிவயோகி, ஆ அதெல்லாம் முடியாது, உன் மனைவியின் கையை பிடித்துத்தான் மூழ்க வேண்டும் அப்படிங்கிறார். அப்ப வந்து வேற வழியே இல்லாம திருநீலகண்டர், இது மாதிரி நான் ஒரு முறை இப்படி ஒரு தவறு நிகழ்ந்தது, தீண்டுவாராயின் தீண்டுவீராயின் திருநீலகண்டம் என்று என் மனைவி எனக்கு ஒரு வார்த்தை கூறினாள். அதனால் நான் இவளுடைய க இவளை தொட்டே பல ஆண்டுகளாகிவிட்டன. இவள் திருநீலகண்டத்தின் மீது செய்த சத்தியத்தினால் நான் இவளை தொட இயலாது. எனவே என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு இந்த கோலை பிடித்து கொண்டு தண்ணீரில் முழுக அனுமதியுங்கள் என்றார். உடனே சிவயோகி திருநீலகண்டரை பார்க்கிறார். ஓஹோ, இதுதான் நிகழ்ந்ததா? இதை நீ அங்கேயே சொல்லியிருக்கலாம் அல்லவா? நான் பாட்டிற்கு சென்றிருப்பேன். நீ இப்படி வெளியுலகுக்கு தெரியாமல் என்ன இவ்வளவு சிறப்பாக வாழ்ந்தாய் என்று தெரிந்திருந்தால் உன்னை அங்கேயே நான் அந்த வழக்கு மன்றத்திற்கு அழைத்து வந்திருக்க மாட்டேன். இருந்தாலும் பரவாயில்லை, இந்த உலகமெல்லாம் நீ கையில அந்த திருநீலகண்டத்தின்பால் நீர் வைத்துள்ள அந்த பற்றை இந்த உலகம் உணர வேண்டும் என்று நடராஜ பெருமான் நினைத்தார் மூலம். அதனால்தான் இது நிகழ்ந்திருக்கிறது. பரவாயில்லை, அந்த மூங்கில் தண்டின் கொம்பை பிடித்தவாறு நீயும் உன் மனைவியும் இந்த குளத்தில் இறங்குங்கள் என்றார். அவ்வாறே திருநீலகண்டரும் அவருடைய துணைவியாரும் குளத்திலே மூழ்கினர். மூழ்கி எழுந்த பொழுது அங்கே வயதான திருநீலகண்டரோ அவருடைய துணைவியாரோ இல்லை. தீண்டுவீராயின் திருநீலகண்டம் என்று அந்த அம்மையார் கூறிய பொழுது எத்தகைய இளமையோடு இருந்தார்களோ அதுபோன்ற இளமை தோற்றத்தோடு திருநீலகண்ட நாயனாரும் அவர் துணைவியாரும் வெளியே வந்தனர். அது கண்டு மக்கள் மகிழ்ந்தனர், ஆரவாரித்தனர். தில்லைவாழ் அந்தணர் அதிசயித்தனர். தேவர்கள் மலர் மாலி மலர் மாறி பொழிந்தனர். சிவயோகியாக வந்த நம்பெருமான் விடையேறிய பெம்மானாக அன்னை உமையுடன் காட்சி தந்து, நீங்கள் இருவரும் இந்த இளமையுடன் என்றும் நம்முடன் சிவலோகத்தில் இருப்பீராக என்று அருளி திருவருளால் இருவருக்கும் சிவலோகத்திற்கு சென்று சேரக்கூடிய பேற்றினை அருளினார்கள்.
ஆக என் அன்பின் உறவுகளே, நீங்கள் பஞ்சாட்சரத்தின் மேலோ அல்லது திருநீற்றின் மேலோ கண்டிகை மேலோ இறைவனுடைய திருநாமத்தின் மீது வைத்த பற்றினால் உங்கள் துணைவியோ பிள்ளைகளோ யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அதன் மேலே ஆணையிட்டால் முடிந்தவரை அதை கடைபிடிக்க பார்க்க வேண்டும். ஏனெனில் சாமி நமக்கு தரிசனம் தருவார் அல்லவா? திருநீலகண்டர் பல ஆண்டு காலம் அந்த சத்தியத்தை மீறாமல் இருந்ததற்காக சத்தியத்தின் வடிவினராகிய நடராஜ பெருமான் அங்கு எழுந்தருளி அருள் செய்தார் அல்லவா? ஆக நாமும் என்னுடைய திருநாமத்தின் மீது பற்றுக்கொண்டு நமக்கு ஏற்படக்கூடிய மனத்தளர்ச்சி, உடல் தளர்ச்சி, வயோதிகம், இல்லறத்தில் உள்ள துன்பங்கள் இவற்றை போக்கி வாழ எல்லாம் அல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவார் என்பதை நீங்கள் சத்தியத்தோடு வாழ்ந்தால், சத்தியம் பிறழாமல் வாழ்ந்தால் அதுதான் முக்கியம். சத்தியம் பிறழாமல் வாழணும். சத்தியத்தோட உண்மையை அவங்க வாழ்க்கை நெறியை வாழ்ந்தால் இறைவன் கண்டிப்பாக காட்சி தந்து, இங்கு நம் இல்லங்கள் தோறும் மார்கழியிலே படித்தோம் அல்லவா, இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனே. ஆம், சத்தியத்தோடு இல்லறம் நடத்துபவர்களுக்கு, இல்லறத்தை நல்லறமாக நடத்துபவர்களுக்கு அங்கே எந்த பிணக்குகள் இருந்தாலும் பெருமானே முன்னின்று தீர்ப்பார் என்பதற்கு ஒரு சிறந்த வாழ்வியல் சான்றாக இந்த குயவனாருடைய வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. இந்த திருப்புலீச்சரம் என்பது சிதம்பரத்திலே இளமையாக்கினார் கோயில் என்ற பெயரிலே உள்ளது. வியாக்கிரபாதர் புலிக்கால் முனிவர் வழிபட்ட தலம் இது. இன்றும் திருநீலகண்ட நாயனார் அவரது மனைவியாருடன் மூழ்கி எழுந்த குளம் உள்ளது. கோயிலுக்கு மேற்கு புறத்தில் இருக்கிறது. சென்றால் எல்லோரும் சிதம்பரத்திலே நடராஜா மட்டும் பார்த்துட்டு வந்துடும். அதை தவிர்த்து இந்த குளத்திலே மூழ்கி நாமும் மனதினால், நாம் நீங்கள் துணை இருப்பவர்கள் துணையோடு மூழ்கி எழுந்த மனத்தினால் இளமையாகுங்கள். செயலால் வாழ்க்கை இனிமையாகட்டும். என்ன, இதுதான் இந்த வரலாற்றில் நமக்கு கிடைக்கும் பாடம். குயவனார் இல்லம் என்பது ஒரு சிறிய அறையுடைய குடிசையாகத்தான், பெரும்பாலும் கிராமங்களிலே இந்த குயவனாருடைய வீடு ஒரு சிறு குடிசையாகத்தான் இருந்திருக்கும். அங்கு ஒரே அறையிலே கணவன் மனைவி இருவரும் இருந்திருப்பார்கள். ஒரு அறையிலே கணவன் காதல் மனைவியும் கட்டிய கணவனும் இருக்கும் பொழுது அவர்களை தொடாமலோ அவருடைய சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்வது மிக கடினமானது.
எப்படி வாழ்ந்திருப்பார் என்பதை திருமணமான எல்லோரும் உணர்ந்தால் சற்று சிறப்பாக இருக்கும். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற இல்லற அறத்தில் வாழ்வதே சிறந்தது. மேலும் நம் திருமண வாழ்க்கை நம் பெற்றோர்களால் அமைக்கப்படுவது மிக சிறப்பானது. ஆக மாதர்பால் கொண்ட இச்சை நீக்கி வாழ்வது மிக கடினமான செயல் என்பதை நாம் எல்லோரும் உணர்வோம். ஏனெனில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து அந்த மாதர்பால் கொண்ட இச்சையினால் எத்தனை துன்பம் கண்ணெல்லாம் இழந்து அவர் பட்ட துன்பம் அவருக்குத்தானே தெரியும். ஆகவேதான் இவர் என்ன பண்ணாரு, திருநீலகண்டரை முன் முதல் நாயனாராக பாடினார். தனியடியாரில் முதல் அடியாராக ஏன் சுந்தரமூர்த்தி நாயனார் திருநீலகண்ட நாயனரை பாடினார் என்றால், ஒருவர் தன் மனைவியை பிரிந்து வாழ்வது எவ்வளவு துன்பம். ஒரே வீட்டில் இருந்து கொண்டு பே வெளியுலகத்துக்கு தெரியாமல் ஒருவரை ஒருவர் சரியாக பேச அது எவ்வளவு கொடுமையானதல்லவா, யோசித்து பாருங்கள். ஏனெனில் சுந்தரர் பறவையை பிரிந்து வாழ்ந்திருக்கிறார், சங்கிலி நாச்சியாரை பிரிந்து வாழ்ந்திருக்கிறார். சங்கிலியை பிரிந்த பொழுது ஏற்பட்ட கண் போய் தெரு தெருவா அலைஞ்சி உலகம் போகின்னு சாமி திட்டி எத்தனை கொடுமை இல்லை. ஆக இந்த மாதர்பால் கொண்ட இச்சை எவ்வளவு பெருந்துன்பத்தை தரும் அவர்கள் அருகில் இல்லை என்றால் என்பதை உணர்ந்த சுந்தரர் ஒரு ஒருவனுக்கு ஒருத்தியன இல்லறத்தில் சிறப்புடன் கட்டுப்பாடோடு வாழ்ந்த திருநீலகண்டரை முதன்மைப்படுத்தி திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் என்று முதலில் அமைத்து பாடியது மிக சிறந்த ஒரு வாழ்வியல் சான்று. பத்திரகிரியார் பேசுவார், பேய்போல் திரிந்து பிணம்போல் கிடந்து பெண்ணை தாய்போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம் என்பார். இறைவா, பேய் போல திரிந்தாலும் பிணம் போல கிடந்து எந்த நிலையில் நான் இருந்தாலும் ஒரு பெண்ணை என் தாயாக நினைத்து என்னுடைய தவத்தை முடிப்பது எக்காலம் என்றார். ஆக என் அன்பின் உறவுகளே, இல்லறம் அல்லது நல்லறம் என்று இல்லறத்தில் உங்களுக்குள் ஏற்படும் பிணக்குகள் வெளியுலகிற்கு தெரியாமல் இருக்குமாயின் கண்டிப்பாக சிவபெருமான் அதை சரி செய்து கொடுப்பார். இன்றும் நம் அடியார் பெருமக்களில் நான் சந்தித்த நிறைய வீடுகளிலே சிவ வழிபாடு செய்யக்கூடிய கணவர்களுக்கு கதை கேட்க வருவார்கள். கோயிலுக்கு போய் வேள்வி முதலியவை செய்து அல்லது தமிழ் முறை திருமணம் ஏதோ ஒன்று செய்து விட்டு பொருள் கொண்டு வந்து கொடுத்தால் புகழும் மனைவிகள் அவர்கள் ஒரு அன்பினால் ஒரு சேவை செய்யும் பொழுது எவ்வளவு இடையூறாக இருப்பார்கள் என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றன. என்ன, ஒரு குடும்பத்தில் தகராறு என்றால் ஊரை கூட்டி ரகசு பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் தப்பானாலும் அங்கே போயிட்டார் இங்கே போயிட்டாருன்னு அந்த ஆள் மானத்தை வாங்கி கோர்ட்டுக்கு போய் அந்த ஆளை கொல்லாமல் கொன்று அந்த குடும்பத்தெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பி இத்தனை கொடூரமான பெண்கள் வாழக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் திருநீலகண்டரை போல தவறுணர்ந்து கொண்ட கொள்கையில் மாறாமல் தன் மனைவியை அன்றி பிறர் யாரிடத்தும் எக்காரணம் கொண்டும் தேவையற்ற எந்த பந்தத்திலும் நாம் ஈடுபடாமல் வாழ எல்லாம் வல்ல நடராஜ பெருமானின் திருவடியில் வேண்டி அனைவருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வும் என்ன மங்களம் என்ப மனை மாட்சி என்றார் திருவள்ளுவர். மனைவி மாட்சிமையுடையவளாக இருக்க வேண்டும். கணவன் எந்த பிழை செய்தாலும் அவனை தான் தன்னுடைய பாதுகாப்பில் மட்டும் கண்டித்து அவனை நெறிப்படுத்தி அவனை நல்வாழ்க்கைக்கு இட்டு செல்ல வேண்டியது அந்த மாட்சிமையுடைய பெண்ணின் கடமை. ஏன்னா அங்கே திருவள்ளுவர் தெளிவாக சொல்வார், மங்களம் என்ப மனை மாட்சி, மாட்சிமையுடைய மனைவி. மாட்சிமை தாங்கிய முதல்வர்களை சொல்கிறாங்க இல்லை, இருக்கோ இல்லையோ அந்த வார்த்தை சொல்கிறாங்கல்ல. ஆக மங்களம் என்ப மனை மாட்சி, மற்றத நன்களம் நன்மக்கட்பேர். என்ன நல்ல மனைவியானவள் பொறுமை மிகுந்த மிகுந்தவளாகவும் கணவனை அவனை புரிந்து கொண்டு அவனை நெறிபிடித்து வாழ்பவர்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த குடும்பம் நன்மக்களை பெற்று சிறப்பாக வாழும். அதற்கு எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கநாத பெருமானின் பேரருள் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்தி நாளை ஒரு வித்தியாசமான நாயன்மாரை சந்திப்போம். ஏனெனில் இவர் வந்து வாழ்ந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே தவம் செய்தார். அடுத்தவர் வந்து ரொம்ப ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வரலாறு, அடுத்த வரலாறு. அது என்ன நாளை சிந்திப்போம். நமச்சிவாய் வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.